வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். சுவையான செட்டிநாட்டு கோழிக்கறி குழம்பு எப்படி செய்யலாம் என்று இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முதல்ல செட்டிநாட்டு மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். ஒரு வாணலியில் சிறிது எண்ணெய் ஊற்றி மல்லி, சீரகம், பெருஞ்சீரகம், மிளகு, வத்தல், கல்பாசி, கறிவேப்பிலை, இலவங்கப்பட்டை, ஏலக்காய், கிராம்பு இவற்றை நன்கு வறுக்கவும். பிறகு தேங்காய் துருவல் சேர்த்து சன்னலாக வரும் வரை வறுக்கவும். இதையெல்லாம் அரைச்சு ஒரு அருமையான மசாலாவாக மாற்றிக்கொள்ளலாம். இப்பொழுது குழம்பு எப்படி தயார் செய்வது என்று பார்ப்போம். ஒரு வாணலியில் நல்லெண்ணெய் ஊற்றி பெருஞ்சீரகம், பட்டை வகை மற்றும் ஒரு நறுக்கிய பெரிய வெங்காயமும் சேர்த்து வெங்காயம் பொன்னிறமாக வரும் வரை வதக்கவும். பிறகு கொஞ்சம் கருவேப்பிலை, இடிச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு நறுக்கிய தக்காளியையும் சேர்த்து வதக்கணும். இப்ப ஏற்கனவே கட் பண்ணி வைத்திருக்கிற அரை கிலோ சிக்கன் இதுல சேர்த்துக்கலாம். சிக்கன்ல இருந்து தண்ணி வெளியே வர்ற இந்த டைம்ல கொஞ்சம் மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மல்லித்தூள், தேவையான அளவு உப்பையும் சேர்த்து கிளறி விடவும். இப்ப அரைச்சு வச்ச செட்டிநாடு மசாலாவை சேர்த்துக்கோங்க. அதுல கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. குழம்புல எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. கடைசியா சிறிதளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க.
இப்ப சுவையான செட்டிநாடு சிக்கன் குழம்பு தயார். இந்த செட்டிநாடு சிக்கன் குழம்பு சுட சுட சாதத்திலையும் எல்லா வகையான டிஃபின் க்கும் சாப்பிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. நன்றி.